யூடியூப் நேயர்கள் வணக்கம். இது seven star army police academy, Singamani மாவட்டம். Cell number double nine four three four one five four seven one. Okay, வாங்க வீடியோ போகலாம். இந்த வீடியோ எப்படின்னா ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏதாவது ஃபஸ்ட்டில் வந்து நம்ம நல்லா இருக்கணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம நாடு நல்லா இருக்கணும், அதுக்காகத்தான் நம்ம இருக்கணும். இதுவுமே முக்கியம். இப்போ நம்ம நாட்டை பற்றி தெரிஞ்சாகணும். பாருங்கள், நம்ம இந்திய நிறுவனத்தில் புதுசாக வந்து நாகஸ்தரா ஒன்று ஆளில்லா விமானம் ஒன்று சேர்க்க போகிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அதாவது இந்திய விமான இராணுவத்தில் வந்து விரைவில் அந்நாட்டிலேயே த அதாவது நம்ம தயாரிக்கப்பட்டது நாகஸ்வரா ஒன் என்ற தற்கொலைப்படை ஆளில்லா விமானம் அப்படின்ற ஒரு இதை நம்ம ரெடி பண்ணி ஆளில்லா விமானத்தை தயார் பண்ணி நம்ம இந்தியன் ஆர்மியில் சேர்த்து அதோடைய பெனிஃபிட் எடுக்க போகிறாங்க. இந்த நிலையில் வந்து ஆளில்லா விமானத்தை வந்து குறித்து இந்த ஊடகங்கள் என்ன தெரிவிக்குது, இந்த டிவியில் என்ன நம்ம வீடியோவில் என்ன சொல்ல போகிறோம் என்னன்றதை பற்றி என்ன நம்ம வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதாவது வந்து நாக்பூர் இருக்கு இல்லையா, சோலார் இன்ஸ்டியூட் இண்டஸ்ட்ரீஸில் வந்துட்டு நிறுவனத்தில் வந்து இந்த தற்கொலை படை ட்ரோன்கள் இந்த ட்ரோன்கள் உருவாக்கியுள்ளது. அதாவது முதற்கட்டமாக இந்த ரகத்தில் வந்து சுமார் நானூற்றி எண்பது ட்ரோன்கள் வந்து வாங்க இந்திய இராணுவம் ஒப்புதல் இட்டிருக்குது. சரிங்களா? இது தொடர்பான வந்து இறுதிக்கட்ட ஆய்வு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி தேதியில் நிறைவேற்றப்படுது. புரியுதா? அதுலேருந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த நிலையில் புல்கானில் உள்ள இராணுவ தளத்திற்கு இப்போது முதற்கட்டமாக நூற்றி இருபது ட்ரோன்கள் வழங்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு நூற்றி இருபது ட்ரையல் கொடுக்குறாங்க, ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த படத்தில் பார்க்குறீங்களா, இதுதான் ட்ரோன்கள். அதாவது இந்த நாகஸ்தரா நாகஸ்தரா ஒன்று ட்ரோன்கள் வந்து ஐபிஎல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி துல்லியமான தாக்குதல் நடத்துகிறது. ரொம்ப ஜீரோ பாயிண்ட் ஜீரோன்றது சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முறை பறக்க தொடங்கினா வந்து சுமார் முப்பது நிமிடம் வரை இதனால் தொடர்ந்து பறக்க முடியும். அந்த வானத்தில் வந்து that means half an hour தொடர்ந்து இது மேலே பறக்கும் வானத்தில். அதேமாதிரி அடுத்து இதனுடைய என்னென்ன பெனிஃபிட் நம்ம படித்து படிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை இது வெற்றிகரமாக தாக்கி அழிக்கும். நம்ம பதினஞ்சு கிலோமீட்டர் முன்னால் எதிரியை வந்து அந்த எதிரியுடைய இடத்த, எதிரி விமானத்தை நம்ம அதுக்கு வந்து புஷ்பமாக்கிடும், இப்போ இப்போ தரமட்டமாக்கிடும். அந்த மாதிரி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் போய் சென்று தாக்குதல் நடத்துறதுக்கான பவர்ஃபுல் இந்த ட்ரோன்கள் அமைக்கப்பட்டிருக்குது. அதை பற்றியே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? இது வந்து நம்ம INDIAN ARMY சொல்கிறாங்க. அதுக்கடுத்து மேலும் நாகஸ்தரா ஒன்று பாயும்போது மிக்க குறைந்த ஒலி, அதாவது சவுண்டே இல்லாது, இந்த சைலன்சர் சொல்கிறாங்களா, துப்பாக்கியில் இருக்கிற சைலன்சர், சைலன்சர் சவுண்டே இல்லாமல் நம்ம காரியத்தை ஈஸியாக துல்லியமாக முடிக்குது. அதேமாரி அத்துடன் இது இரநூறு கிலோமீட்டருக்கும் மேலே பறந்து, மேலே கிரவுண்ட்லேருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் மேலே பறந்து செல்லக்கூடிய இந்த ரோ ட்ரோன்கள் அமைந்திருக்குது. சரிங்களா? மூலமாக நம்ம கண்டறிய முடியும். இருநூறு கிலோமீட்டர் மேலேருந்து கிரவுண்டில் என்னென்ன இருக்குது, யார் இருக்கா, எதிரி இருக்கான், அது வண்டி இருக்குதா, யார் போகிறாங்க, என்ன மூமெண்ட்ஸ் ஆகுது என்ற கண்டறிய திறன் வந்து இந்த ட்ரோன்கள் இருக்குது. ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அதிசயம் பாருங்கள், எப்படி நமக்கு அதாவது ஆர்மியில் வந்து மென் பவரை குறைக்கிறாங்க. மென் பவர்னா பத்து பேர் சேர நம்ம செய்கிறத பத்து பேர் வந்து ஒரு ஒரு ட்ரோன்கள் செய்யுது பாருங்கள். ரெண்டாவது செலவு மிச்சம், ரெண்டாவது நம்ம காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது, சைலன்ஸாக இருக்குது. எதிரிக்கிட்ட எதிரியை வந்து நம்ம மறைமுகமாக அட்டாக் பண்ணுறோம், நம்ம வின் பண்ணுறோம், நம்மளுக்கு நிறைய லாபம் இருக்குது. அதேமாரி இது சுமார் ஒரு கிலோ ஒரு கிலோமீட்டர் எக்யூப்மெண்ட்டு ரைஃபிளாக இருக்கட்டும், வேறு நம்ம ஆர்மியுடைய ஜாமானாக இருக்கலாம், ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் ஆயுதங்களை ஏற்றி செல்லக்கூடிய திறன் உள்ளது. ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த பொருள் நம்ம பொருளை எடுத்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுது. அந்த மாதிரி ஒரு இதில் வசதி இருக்கிறது. சரிங்களா? இதன் மூலம் ஒரு முறை பயன்படுத்திய ட்ரோன்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்த முடியும். இப்போ பாருங்கள், ஒன்ஸ் யூஸ் பண்ணியாச்சுன்னா யூஸ் வந்துடும். இப்போ டீ கப்பு, டீ கிளாஸ் இருக்குது, வேறு எது சாப்பிட்ற பொருள் இருக்குது, ஒரு சைஸ் சாப்பிட்டாச்சுன்னா தூக்கி எறிஞ்சிடணும், மறுபடியும் அந்த யூஸ் பண்ண முடியாத பொருளை. ஆனால் இப்போ இது வந்து பாருங்கள், ஒரு முறை நான் பயன்படுத்தா அதை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தினா நம்ம கவர்மெண்ட்டுக்கு, நம்ம ஆர்மிக்கு, நம்ம இந்திய இராணுவத்துக்கு எவ்வளோ செலவு மிச்சம், எவ்வளோ பெனிஃபிட் பார்த்தீங்களா? இதனுடைய பெனிஃபிட்டு சரிங்களா? இதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நான் ஃபஸ்ட்டில் வீடியோவில் சொன்னேன். இந்த மாதிரிலாம் நம்ம இந்தியன் ஆர்மியில் நம்ம இந்திய இராணுவத்தில் அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த ட்ரோன்கள் வந்து என்னென்ன பெனிஃபிட்டு, இதனுடைய வேலை என்ன, இதனுடைய தன்மை என்ன, இதனால் நமக்கு என்னென்ன பயன், இதனால் மனிதனுடைய வேலையை எத்தனை மடங்கு அதிகமாக செய்யுது, அதுக்கு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், இந்த எங்கள் வீட்டு இந்த வீடியோக்கு வந்து பாருங்கள், இது வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு சார் போகிறான்னு சொல்லுவீங்க. நம்ம நாட்டையும் தெரிஞ்சுக்கணும், நம்ம வீட்டையும் தெரிஞ்சுக்கணும், நம்ம ஊரையும் தெரிஞ்சுக்கணும், உலகத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டில் நம்ம நாடு, அப்புறம் நம்ம ஊர், அப்புறம் நம்ம வீடு. சரிங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இது எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இதுதான் இந்த பா பார்த்தீங்களா, இந்த மேலே ப படத்தை பார்த்தீங்க, இந்த மாதிரி வடிவம் அமைச்சிருக்காங்க. கீழே பாருங்கள், அது லென்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்து இது ஒரு மாடல். இதெல்லாம் பொருளை ஏற்றிட்டு போகிறது எல்லாம் கேமரா எல்லாமே பாருங்கள். இது மேலே இந்த மாதிரி தான் இது மேலே பறந்து போயிட்டு இருக்கும்போது எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு மாடல்லையும் வடிவமைச்சிருக்கு. இப்படிலாம் பாருங்கள், நிறைய ஜாமான் இருக்குது. முக்கியமான ஆயுதமாக இருக்கலாம், முக்கியமான டாக்குமெண்ட்டாக இருக்கலாம். இன்னும் ஒரு ஸ்பாட்டில் இந்த இடத்துல இருந்து இன்னொரு கேம்புக்கு கொண்டு போகணும். அப்போ பாரு, இப்போ ஈஸியாக அதில் உதவும். இந்த மாதிரி மாடலில் இப்போ இந்த காட்டுக்குள்ளே போது பாருங்க. இது பயங்கரம் பயங்கரமான காடு, அடுக்குள்ளே போது பாருங்க. இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்கள். இது ஒரு மாடல் பாருங்கள். இது ஒரு ஃபுல்லாக பாருங்கள், ஃபேனாக இருக்குது, எப்படிலாம் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். சென்டரில் நமக்கு தேவையான ஜாமானை அடிச்சுட்டு அதை கொண்டு இடத்த மாற்று கண்டறியுது. மேலே லென்ஸ் வச்சு எல்லாம் படம் பிடிச்சி அனுப்புது பாருங்கள். இதுதான் புதுசாக வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ட்ரோன்கள் நம்ம இந்தியன் ஆர்மியில் யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதுக்காக அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். ரெண்டாவது இது தெரிஞ்சுக்குங்க, நம்ம நாட்டில் நம்ம இந்தியாவில் என்னென்ன இருக்குது, நம்ம எவ்வளோ முன்னேறி இருக்கோம், நம்மகிட்ட என்னென்ன பவர் இருக்குது அப்படின்னு நம்மளும் நம்மளும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதேமாதிரி பாருங்கள், இந்த சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் ஆல் பெல்லை செட் பண்ணிங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ கம்மி வந்துடும். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக நம்ம நாட்டுக்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எக்ஸ்பெஷலி ஸ்கூல் பசங்க, நம்ம இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள். அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா, இளைஞருக்கு தான் இந்த நாடே இருக்குது, இளைஞர் தான் நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால் இளைஞர்களுக்கு, ஸ்கூல் பாய்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள், தகவல் தெரிவிங்க. அதேமாரி நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பா பெல் ஆல் செட் பண்ணிங்கன்னா நாங்கள் போகிற வீடியோக்கள் வரும். அதேமாரி ஆர்மி, போலீஸ், ரயில்வே போலீஸ், தமிழ்நாடு எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம். சரிங்களா? அதுக்கான ஃபிசிக்கல் ட்ரைனிங் உங்களுக்கு இப்போ எஸ்எஸ்ஜிடி ஆர்மியில் வந்து துணை இராணுவம் எஸ்எஸ்ஜிடி இல்லையா, அதுக்கான ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஃபிசிக்கல் ட்ரைனிங் அஞ்சு கிலோமீட்டர் பத்தொம்பது நிமிஷத்தில் உங்க முடிச்சிருவீங்க. அதேமாரி ஆர்மி அக்னிவீர் ஃபஸ்ட்டு பேஜ் பத்து ப்ளஸ் எடுக்கிறதுக்கு ஃபுல்ஸாக நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். அதுக்கான ட்ரைனிங் நடந்துகிட்ருக்கு. அதை நீங்கள் பார்க்குறீங்க. சரிங்களா? That means என்ன, ஆர்மிக்கு போலீஸுக்கு எல்லாமே நாங்கள் ட்ரெயினப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் வந்தால் நம்ம சென்டரில் அணுகலாம். அதே மாதிரி உங்களுக்கு தங்கிறதுக்கு, ட்ரைனிங்க்கு, படிக்கிறதுக்கு எல்லாமே வசதி இருக்குது. நீங்கள் கவலைப்பட வேணாம். சேம் நான் I'm coach N S C commando. அதனால் ஆர்மி எப்படி டிசிப்ளின், ஆர்மியில் எப்படி சாப்பாடு, ஆர்மியில் எப்படி ட்ரைனிங் இங்கே நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் செய்வோம். நாங்களும் எக்ஸர்விஸ்மென்னால கண்டிப்பாக செய்வோம். உங்களுக்கு யாருக்கு வந்து எந்த இது பண்ண மாட்டோம், கரெக்டாக செய்வோம். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே பெல்லை பக்கத்தில் ஆன் பண்ணிவிட்டு உங்கள் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் தெரிவிங்க. இங்கே ஃபிசிக்கல் ட்ரைனிங் நடக்குது, உங்களுக்கு கிளாஸ் நடக்குது. அதே சமயத்தில் நீங்கள் ஆர்மிக்கு, போலீஸுக்கு, ரயில்வேக்கெல்லாம் போகிறதுக்கான ஃபுல்லாக எக்ஸசைஸும் கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் உள்ளவங்க நம்ம சென்டர் அணுகலாம். அதேமாதிரி இது seven star army police academy, Singampunari, Sivaganga மாவட்டம். Cell number double nine four three four one five four seven one. Thank you. Jai Hind.